Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதமான தற்போது ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமும் நடந்துட்டுருக்கு. ஸோ செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம். ஸோ அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதத்தில் ஆன்மீக சார்ந்த நாட்களும் நிறைய ஜோதிட விஷயங்களும் நடக்குது. அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதத்தில் ஒரு வலுவான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது வர இருக்குது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பருடைய ஏழு அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணி இருக்குல்ல, அதனுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. ஆவணியில் வரக்கூடிய முழு நிலவு பௌர்ணமி. ஆடியில் பௌர்ணமி எப்படி சக்தி வாய்ந்ததாக கருதப்பட்டதோ அதே அளவுக்கு பயங்கரமான சக்திகள் நிறைந்தது ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமியோ. ஆவணி பௌர்ணமி இந்த டைம் சூரியனுக்கு உகந்த திங்கட்கிழமை அதுவுமா வருது. சாரி, சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி தான் ரொம்பவே சிறப்பான பௌர்ணமி என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த பௌர்ணமியில் கிரிவலம்லாம் திருவண்ணாமலையில் நிறைய பேர் வந்து போவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை போகக்கூடிய கிரிவலத்துக்கு தனி பவரே இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, இந்த சிறப்பான பௌர்ணமியில் ஒரு சிறப்பான பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? பண தேவை நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து இருக்கும். பணங்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்ம இல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த பண தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஸோ பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பௌர்ணமி பரிகாரத்தை பார்க்கலாமா? வாங்க. ஆக்சுவலி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் யாருமே இருக்க மாட்டோம். எல்லாருக்குமே ஏதோ ஒரு கடன் பிரச்சனை இருக்கோ, இல்லைனா கடன் இல்லாமல் வேறு ஏதாவது பண பிரச்சனை இருக்கோ. உங்களுக்கான பண தேவை இன்றைய சூழ்நிலையில் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஐம்பதாயிரம் தேவைப்படுகிறதா, ஒரு லட்சம் தேவைப்படுகிறதா, உங்களுடைய பிரச்சனை தீர்த்து கொள்ள நீங்கள் எவ்வளவு பணம் தேவை என்று நினைத்து கொள்கிறீர்களோ அந்த பணத்தையும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரையும் நீங்கள் பௌர்ணமி இரவு இப்படி எழுதினால் அடுத்த ஓரிரு நாட்கள்லேயே உங்களுக்கான அந்த பண தேவையை பூர்த்தியாகிற மாதிரி உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ஆவணி மாதம் முழு பௌர்ணமி நாளவு இப்போ வர இருக்கு. இந்த நாளில் சந்திர பகவான் பிரகாசமாக உதயமாகக்கூடிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால தான் இந்த பரிகாரத்தினால இந்த பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்கிறேன். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கையை வந்து சேரும். அது எவ்வளவு லட்ச பணமாக இருந்தாலும் வந்து சேரும். அதுக்கு நான் சொல்லக்கூடிய சரியான பரிகாரத்தை இந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. அதுதான் இந்த பரிகாரத்துக்கு உண்டான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை சரியான முறையில் சரியான நேரத்தில் இந்த நாளில் நீங்கள் செய்தீங்கன்னா தான் பரிகாரத்துக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப வந்து விசேஷம். ஏன்னா மற்ற பௌர்ணமியில் கூட நிலவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் ஆவணி பௌர்ணமியில் நிலவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுசாக பிரகாசமாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கே அப்படியே கண்குள்ளா காட்சியாக இருக்கும். நீங்கள் வேணால் இந்த டைம் வந்து முழு நிலவை பாருங்களேன், உங்களுக்கே என்ன நடக்குங்கிறத நீங்களே வந்து வானத்தை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய மாற்றங்களை அந்த வானத்தை பார்த்து தான் நடந்ததுங்கிறத நீங்கள் பார்த்ததன் மூலிமா உணர்கிற மாதிரி பல சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். இவ்வளவு நேரம் இந்த பௌர்ணமியை பற்றியும் பௌர்ணமியில் பரிகாரம் ஏன் செய்யணுங்கிறதையும் பார்த்தோம். இப்போ பரிகாரம் வந்து பார்க்கலாமா? பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பௌர்ணமி பரிகாரம் இது. நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்கிறத செய்து பலன் பெறுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இருக்குது. அது வீட்டிலே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள். அது என்ன பொருள் அப்படின்னா பிரியாணி இலை. பிரியாணி எல்லாம் நம்ம சமைக்கும் போது பிரியாணி இலைன்னு ஒன்று போடுவோம்ல, அந்த இலையை தான் சொல்கிறேன். அந்த இலையை வைத்து தான் ஒரு சூப்பரான பரிகாரம் இந்த நாளில் நீங்கள் செய்யணும். ஸோ பிரியாணி இலையை வந்து இந்த பரிகாரத்திற்கு இந்த நாளில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நீல நிற பேனா இல்லைனா நீல நிற ஸ்கெட்சு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அது நீல நிறமாக இருக்கணும். அது பேனாவா ஸ்கெட்சோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை பௌர்ணமி அன்னைக்கு எப்போ செய்யணும்னா வெட்ட வெளியில் அமர்ந்து சரியாக மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் செய்வது சிறப்பு. அதாவது உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். வீட்டுடைய மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரி எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நிலவுடைய வெளிச்சம் தெரியணும். அந்த மாதிரி இந்த பரிகாரத்தை வெட்ட வெளியில் அமர்ந்து சரியாக மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் செய்வது சிறப்பு.
எடுத்துக்கிட்ட பிரியாணி இலையை வந்து முழுசாக நம்பிக்கையாக வந்து நீங்கள் பரிகாரத்திற்கு பயன்படுத்தணும். பிரியாணி இலையை எடுத்துக்கொண்டீங்கல்ல, அதில் வந்து இப்போ நான் சொல்கிற நம்பரை அப்படியே எழுதுங்க. அஞ்சு ரெண்டு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ஏழு இந்த நம்பரை வந்து எழுதி விடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்பரை ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ஐந்து ரெண்டு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ஏழு இதுதான் நம்பர். இந்த நம்பரை கேப் விடாமல் அப்படியே அந்த பிரியாணி இலையில எழுதி விடுங்க. பிறகு உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை இருக்கிறதோ அதையும் அந்த நம்பருக்கு கீழே எழுதுங்க. உதாரணத்திற்கு ஐம்பதாயிரம் பணம் தேவை அப்படின்னா ஐம்பதாயிரம் எனக்கு பணம் தேவை இப்படின்னு அந்த பிரியாணி இலையில உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு சந்திரனை பார்த்தவாறு உங்களுடைய பிரார்த்தனையை வந்து மனசுக்குள்ளே வைத்துக்கிட்டே எழுதுங்க. கூடிய சீக்கிரம் இந்த பணம் என் கைக்கு வரும், என்னுடைய தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனைகளை எழுதுனதுக்கு பின்னாடி சந்திரனை பார்த்து வைங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட பணம் தேவைப்படலாம், இல்லை மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்படலாம், அல்லது அவசரமாக யாருக்காவது பணத்தை திருப்பி தர வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம், அல்லது சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த பணம் தேவைப்படலாம், இல்லை வெளிநாடு செல்ல சில பேருக்கு பணம் தேவைப்படலாம். இப்படி உங்களுடைய அவசர தேவைக்கு எவ்வளவு பணம் உங்கள் கைக்கு வர வேண்டுமோ அந்த பணத்தை பிரியாணி இலையில எழுதி ஐந்து நிமிடம் சந்திரனை பார்த்து இந்த நாளில் பிரார்த்தனை வைங்க. இந்த மாதிரியெல்லாம் பிரார்த்தனை வைத்ததுக்கு பின்னாடி பின் என்ன செய்யணும்னா ஒரு அகல் விளக்கு ஒன்று ஏற்றி அந்த பிரார்த்தனையை நிறைவேறியதாக மானசீகமாக சந்திரன்கிட்ட நினைத்து கொண்டு அந்த பிரியாணி இலையை அந்த நெருப்பில், அதாவது எரியக்கூடிய விளக்குடைய நெருப்பில் பொசுக்கி விடுங்க. அவ்வளவுதான் பரிகாரம். கொடுத்த கடன் வசூலாக வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொசுக்கி இந்த சாம்பலை தண்ணீரில் கலந்து கீழே ஊற்றி விடுங்க. இந்த பரிகாரத்தை இந்த பௌர்ணமியில் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பௌர்ணமி இரவுடைய நிலவு ஒளியில செய்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நான் திரும்பவும் சொல்கிறேன், மற்ற பௌர்ணமியில் செய்வதை விட ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆவணி மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் பிரகாசம் வந்து நிலவு பயங்கரமாக இருக்கும். அதனால தான் நம்பிக்கையோடு செய்ய வேண்டுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் செய்துட்டிங்கன்னா மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் உங்களுடைய தேவை நிறைவேறும். அந்த அதிசயம் நிச்சயம் நடக்கும். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி நிறைவேறினால் அடுத்தடுத்து வரக்கூடிய பௌர்ணமி நாளில் இதே போல் பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த ஆன்மீக சார்ந்த இந்த விஷயத்தை உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி பரிகாரத்தை தெரிஞ்சுக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுவோம். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப இந்த தாள்களை இன்றைக்கி ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை நோட் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் பௌர்ணமி பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாமே தெரிந்து கொள்ள கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.